இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து சிரியாவிற்கு 60 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை வழங்க தீர்மானம். துர்கவ் கண்டோனில் உள்ள எரிவாயு நிலையத்தில் கத்திமுனையில் கொள்ளை. திருடிய போஷ் காருடன் போலீசாரிடமிருந்து தப்பிய இளைஞன் விபத்தின் பின்னர் கைது. ஆர்கவில் குளியல் அறையில் இறந்து கிடந்த பெண், கணவன் கைது. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. தொடர்பான விரிவான செய்திகள். ஆர்கவ் மாகாணத்தில் உள்ள ஓபர் மம்ப் நகராட்சியில் 60 வயது முதியவர் தனது 55 வயது மனைவியை கொன்றதாக சந்தேகப்படுவதால் கைதானார். குற்றத்தின் சரியான போக்கை தெளிவுபடுத்துவதற்கென ஆர்கவ் கண்டோனல் காவல்துறை மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணைகளை தொடங்கின. செவ்வாய்க்கிழமை இரவு மார்ச் 12 முதல் மார்ச் 13 2025 புதன்கிழமை வரை 55 வயதான பெண் ஓவர் மம்ஃபில் உள்ள அவரது குடியிருப்பின் குளியலறையில் இறந்து கிடந்தார். புதன்கிழமை மாலை கணவர் தனது அயலவர்களிடம் உதவி கேட்டதை அடுத்து அவசர அழைப்பு மூலம் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அவர் தனது மனைவியின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருப்பதாக தெரிவித்தார். இதையடுத்து அக்கம் பக்கத்தினர் அவசர சபைக்கு தகவல் கொடுத்தனர். இருப்பினும் சம்பவ இடத்துக்கு மருத்துவ உதவியாளர்கள் வந்த வேளை அந்த பெண் இறந்து விட்டதை மாத்திரமே அவர்களால் தீர்மானிக்க முடிந்தது. அவரது மரணத்தின் சரியான சூழ்நிலைகள் ஆரம்பத்தில் தெளிவாக தெரியவில்லை. அதனால் தான் அதிகாரிகள் விசாரணையை தொடங்கினர். அன்று மாலையே போலீசார் முதல் விசாரணையை தொடங்கினர். தளத்தின் நிலைமை மற்றும் மேலதிக விசாரணைகளின் காரணமாக 60 வயதான கணவர் மீது சந்தேகம் ஏற்பட்டது. இதையடுத்து அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். மரணத்திற்கான சரியான காரணத்தை கண்டறிய தடயவியல் மருத்துவ பரிசோதனைக்கு அரசு வழக்கறிஞர் உத்தரவிட்டார். இது இயற்கை மரணம் அல்ல என முதற்கட்ட கண்டுபிடிப்புகள் கூறுகின்றன. மனைவியின் மரணத்துக்கு அந்த நபர் காரணமா அல்லது வேறு ஏதேனும் காரணங்கள் உள்ளதா என போலீசார் தற்போது விசாரணை நடத்துகின்றனர். ஆர்கவ் கண்டோனல் போலீசார் மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தற்போது தீவிர விசாரணை நடத்துகின்றன. சாட்சிகள் உடனான நேர்காணல்கள், குற்றம் நடந்த இடத்தில் சாட்சியங்களின் பகுப்பாய்வு மற்றும் மருத்துவ கண்டுபிடிப்புகளின் விரிவான ஆய்வு ஆகியவை இதில் அடங்கும். 60 வயதான அவர் வாக்குமூலம் அளித்தாரா அல்லது அவர் மீது மேலும் சந்தேகம் உள்ளதா என்பதை அதிகாரிகள் இன்னும் அறிவிக்கவில்லை. தம்பதியினரின் குடியிருப்பில் நடந்த நிகழ்வுகளின் சரியான வரிசையை மறுகட்டமைப்பதில் புலனாய்வாளர்கள் பணியாற்றுகின்றனர். சம்பவத்துக்கு முந்தைய நாட்களில் குடியிருப்பை சுற்றியுள்ள பகுதியில் சந்தேகப்படும்படியான யாராவது கண்காணித்திருந்தால் போலீசார் தகவல் கேட்டு வருகின்றனர். குறித்த தகவல் வழக்கை தீர்க்க உதவும். விசாரணையை முடித்த பிறகு அந்த நபர் மீது குற்றஞ்சாட்டுவது குறித்து அரசு வழக்கறிஞர் அலுவலகம் முடிவு செய்யும். அதுவரை அவர் குற்றமற்றவராகவே கருதப்படுகிறார்.
சிரியாவிற்கு ஆதரவாக சுவிட்சர்லாந்து 60 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை வழங்க உறுதியளித்துள்ளது. சுவிஸ் வளர்ச்சி மற்றும் ஒத்துழைப்பு முகமையின் தலைவர் பேட்ரிசியா டான்சி 9வது பிரசல்ஸ் சிரியா மாநாட்டிற்காக திங்கட்கிழமை பிரசல்ஸுக்கு பயணம் செய்தார். இந்த நிதி ஆதாரங்கள் உள்ளூர் மற்றும் சுற்றியுள்ள நாடுகளில் உள்ள சிரிய மக்களுக்கு உதவும் நோக்கில் உள்ளன. மாநாட்டின் ஒரு பகுதியாக கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்துக்கு அளித்த போட்டியில் டான்சி இவ்வாறு கூறினார். சுவிட்சர்லாந்தின் இந்த உதவிக்கு சிரியாவின் பிரதிநிதி நன்றி பாராட்டினார். திரும்பி வரும் பல சிரியர்களுக்கு வீடுகள், பள்ளிகள் மற்றும் சுகாதார வசதிகளின் அனைத்தும் இல்லை. இந்த மாநாடு தீர்வின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என அவர் கூறுகிறார். சிரிய ஆட்சியாளர் பஷார் அல் அசாத் தப்பிச் சென்ற சுமார் 3 மாதங்களுக்கு பிறகு இந்த மாநாடு இடம்பெற்றது. முதன்முறையாக நாட்டின் பிரதிநிதிகள் மேசையில் இருந்தனர். சிரியாவை பிரதிநிதித்துவப்படுத்த இடைக்கால வெளியுறவு அமைச்சர் அசாத் ஹசன் அல் ஷைபானி கலந்து கொண்டார். அவர் இதுவரை வழங்கப்பட்ட உதவிக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் தனது நாட்டில் மேலும் முதலீடுகளுக்கு அழைப்பு விடுத்தார் என்று அவர் மாநாட்டு மண்டபத்தில் தனது உரையில் கூறினார். சுவிஸ் நாடாளுமன்றம் தற்போது உயர் வங்கியாளர்களின் சம்பளம் அதிகபட்சமாக 5 மில்லியன் பிராங்குகளாக இருக்க வேண்டுமா என்று விவாதிக்கிறது. இந்த முன்முயற்சியின் நோக்கம் நிதித்துறையில் நிர்வாக இழப்பீட்டை ஒழுங்குபடுத்துவதோடு மாத்திரமல்லாமல் குறிப்பாக சில வங்கி முதலாளிகள் தற்போது பெரும் அதிக சம்பளமாகும். இந்த முயற்சிக்கு சுவிஸ் பாராளுமன்றத்தின் சிறிய அறையான மாநில கவுன்சில் ஏற்கனவே ஒப்புதல் அளித்துள்ளது. அத்தகைய வரம்பை அறிமுகப்படுத்துவதற்கு எதிராக பேசிய பெடரல் கவுன்சிலின் பரிந்துரையை மீறி இது நடந்தது. பெடரல் கவுன்சில் சம்பளத்தில் மாநில ஒழுங்குமுறை தேவையில்லை என்றும் அது தடையற்ற சந்தையில் தலையிடும் என்றும் வாதிட்டது. இப்போது முடிவு பாராளுமன்றத்தின் தேசிய கவுன்சிலிடம் உள்ளது. தேசிய கவுன்சிலும் ஒப்புக்கொண்டால் வங்கியாளர்களின் சம்பளத்தில் சட்ட வரம்பு இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. UBS தலைவரான செர்ஜியோ எர்மோட்டியின் அதிக சம்பளத்தால் சம்பள வரம்பு பற்றிய விவாதம் முதன்முறையாக தூண்டப்பட்டது. எர்மோட்டி தற்போது ஆண்டுக்கு சுமார் 14 மில்லியன் பிராங்குகளை சம்பாதிக்கிறார். இது சுவிட்சர்லாந்தில் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. பல அரசியல்வாதிகள் மற்றும் குடிமக்கள் இந்த தொகை அதிகமாக இருப்பதாக கருதுகின்றனர். குறிப்பாக கடந்த ஆண்டு பிரச்சனையில் இருந்த கிரெடிட் சூயிஸை UBS கையகப்படுத்தியது. வங்கி முதலாளிகளின் சம்பளத்தில் உச்ச வரம்புக்கான கோரிக்கை முக்கியமாக மேலாளர் சம்பளத்தில் அதிக கட்டுப்பாடுகளை வாதிடும் இடதுசாரி கட்சிகளிடமிருந்து வருகிறது. பாரம்பரியமாக வணிகத்துக்கு ஆதரவான சுவிஸ் மக்கள் கட்சியின் சில உறுப்பினர்களும் வரம்புக்கு வாக்களித்தனர். இருப்பினும் 5 மில்லியன் பிராங்குகளின் சம்பள வரம்பு உண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்டால் அது சுவிஸ் வங்கித்துறையில் உள்ள மற்றைய நிர்வாகிகள் மீது சிறிய தாக்கத்தை ஏற்படுத்தும். பெரும்பாலான முன்னணி வங்கியாளர்கள் இந்த தொகையை விட குறைவாகவே சம்பாதிக்கின்றனர். தேசிய கவுன்சிலின் முடிவு ஆவலோடு எதிர்பார்க்கப்படுகிறது. முன்முயற்சி ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அது சுவிட்சர்லாந்தில் மேலாளர் சம்பளம் பற்றிய அடிப்படை விவாதத்துக்கு வழிவகுக்கும். சம்பள வரம்பின் விமர்சகர்கள் அத்தகைய கட்டுப்பாடு திறமையான நிர்வாகிகள் அத்தகைய வரம்புகள் இல்லாத மற்ற நாடுகளுக்கு இடம்பெயர வழிவகுக்கும் என்று வாதிடுகின்றனர். எவ்வாறாயினும் ஆதரவாளர்கள் அதிகப்படியான மேலாளர் சம்பளத்தை கட்டுப்படுத்தவும் பொருளாதாரத்தில் அதிக நேர்மையை உறுதிப்படுத்தவும் தேவையான நடவடிக்கையாக இது கருதுகின்றனர்.
ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் துர்கவ் கண்டோனில் உள்ள வெயின்ஃபெல்டனில் உள்ள ஒரு எரிவாயு நிலைய கடை ஆயுதமேந்திய கொள்ளைக்கு இலக்கானது. முகமூடி அணிந்த நபர் ஒருவர் ஊழியர்களை கத்தியை காட்டி மிரட்டி பணத்தை பறித்துவிட்டு தப்பியோடினார். போலீசார் பொதுமக்களிடம் தகவல் கேட்டு வருகின்றனர். இந்த சம்பவமானது ஞாயிற்றுக்கிழமை மார்ச் 16, 2025 அன்று வெயின்ஃபெல்டனில் உள்ள மைக்ரோலினோ எரிவாயு நிலைய கடையில் மாலை 4:15 இடம்பெற்றது. முகத்தை முற்றாக மூடிய முகமூடி அணிந்த நபர் ஒருவர் கடைக்குள் நுழைந்து ஒரு கத்தியை வெளியே எடுத்தார். அவர் இரண்டு விற்பனை பெண்களை மிரட்டி பணத்தை தருமாறு கோரினார். தங்கள் பாதுகாப்புக்கு பயந்து விற்பனையாளர்கள் கோரிக்கையை நிறைவேற்றினர். குற்றவாளி பணத்தை பெற்ற பிறகு அவர் கடையிலிருந்து ரயில் நிலையம் நோக்கி தப்பிச் சென்றார். இரண்டு ஊழியர்களும் உடல் ரீதியாக காயமடையவில்லை, ஆனால் அதிர்ச்சியில் இருந்தனர். அவசர அழைப்பு வந்தவுடனேயே துர்கவ் கண்டோனல் காவல்துறையின் அவசர சேவைகள் வந்து குற்றவாளியை தேடத் தொடங்கின. அப்பகுதியில் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தியும் முதலில் அந்த நபரை பிடிக்க முடியவில்லை. தடயவியல் துறை குற்றம் நடந்த இடத்தில் தடயங்களை பாதுகாத்தது. இது குற்றவாளி அடையாளம் காண உதவும். குரூஸ்லிங்கன் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு இணைந்து விசாரணை இடம்பெறுகிறது. தாங்கள் தேடும் ஆடவர் 170 முதல் 180 சென்டிமீட்டர் உயரமும் லேசான நிறமும் கொண்டவர் என்று 3 காவல்துறை விவரிக்கிறது. தாங்கள் தேடும் ஆடவர் 170 முதல் 180 சென்டிமீட்டர் உயரமும் லேசான நிறம் கொண்டவர் என தாக்குதலின் போது அந்த நபர் சாம்பல் நிற ஸ்வெட் பேண்ட், சாம்பல் நிற சட்டையுடன் கூடிய கருப்பு ஜாக்கெட், விளையாட்டு காலணிகள் அணிந்திருந்தார். அவர் தனது முகத்தை முழுமையாக மூடியதால் நேரடியாக அடையாளம் காண முடியவில்லை. துர்கவ் கண்டோனல் காவல்துறையிடம் உயர் தெளிவுத்திறன் கொண்ட படங்கள் இருக்கின்றன. அவை குற்றவாளியின் முகத்தை தெளிவாக காட்டுகின்றன. அந்த நபர் தானாகவே முன்வந்து போலீசில் புகார் செய்யாவிட்டாலோ அல்லது அவரது அடையாளம் வேறு விதமாக நிறுவப்படாவிட்டாலோ மார்ச் 24, 2025 திங்கட்கிழமை அன்று பிக்சலேட் செய்யப்படாத படங்களை வெளியிட காவல்துறை திட்டமிட்டுள்ளது. சாத்தியமான சாட்சிகளை நேரில் வருமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் குற்றம் நடந்த இடத்துக்கு அருகில் சந்தேகத்துக்கிடமான அவதானிப்புகளை மேற்கொண்டவர்கள் அல்லது குற்றவாளியின் அடையாளத்தை பற்றிய தகவலை வழங்கக்கூடியவர்கள் துர்கவ் கண்டோனல் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். ஒவ்வொரு தகவலும் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் குற்றவாளி அடையாளம் கண்டு அவரை நீதிக்கு கொண்டு வர உதவும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swisstamil24.com.
காவல்துறையினரிடமிருந்து தப்பிக்க முயன்ற இளைஞர் ஒருவர் ஆர்கவ் கண்டோன் வெடிங்கனில் திருடப்பட்ட காரில் பலத்த விபத்துக்குள்ளானார். அவரது 4 பயணிகள் காயமடையாத நிலையில் டிரைவர் காயங்களோடு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். விலை உயர்ந்த போஷ் வாகனம் பலத்த சேதமடைந்தது. மார்ச் 16, 2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4 மணியளவில் சூரிச் கண்டோன் காவல்துறையின் சிவிலியன் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த ஒரு சிவிலியன் ரோந்து சூரிச் மாகாணத்தில் ஒப்விகான் அருகே A1 நெடுஞ்சாலையில் உள்ள ஸ்டெல்சன் சுரங்கப்பாதையில் போஷ் பனமேராவை கவனித்தது. வாகனம் அதீத வேகத்தில் செல்வதை கவனித்த அதிகாரிகள் அதனை நிறுத்த முடிவு செய்தனர். ஆனால் போலீஸ் ஸ்டாப் சிக்னலுக்கு பதிலடி கொடுக்காமல் ஓட்டுநர் ஆக்சிலரேட்டரை மிதித்து வேகத்தை தொடர்ந்தார். போலீசார் ஒளிரும் விளக்குகள் மற்றும் சைரன்களோடு துரத்தினர். ஆனால் போஷ் அதிவேகமாக ஆர்கவை நோக்கி சென்று இறுதியாக நியூன்ஹாஃப் வெளியேறும் இடத்தில் மோட்டார் பாதையை விட்டு வெளியேறியது. கார் நெடுஞ்சாலையை விட்டு வெளியேறிய பிறகு ஓட்டுநர் தொடர்ந்து அதிவேகமாக தப்பிச் சென்றார். பயணம் வெடிங்கனுக்கு இட்டுச் சென்றது. அந்த இளைஞர் ஒரு வளைவில் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்தான். போஷ் சாலையை விட்டு வெளியேறி வேலியை உடைத்து கடைசியாக பயன்படுத்தப்படாத ரயில்வே ட்ரக்கின் மேலே உள்ள சுவரில் இருந்த ஒரு விளிம்பில் சிக்கிக் கொண்டது. சிறிது நேரம் கழித்து விபத்து நடந்த இடத்துக்கு வந்த போலீசார் டிரைவர் தப்பிக்க முயன்றதை கண்டனர். அதிகாரிகள் உடனடியாக ஒரு மனித வேட்டையை தொடங்கினர். அதில் ஆர்கவ் கண்டோனல் காவல்துறையினரின் ரோந்து படையினரின் ஆதரவை பெற்றனர். சிறிது நேரம் கழித்து தப்பியோடிய நபரை போலீசார் கண்டுபிடித்து கைது செய்தனர். 20 வயதுடைய சாரதி தப்பி செல்லும் போது காயங்களுக்கு உள்ளாகினார். பின்னர் அவரை மருத்துவ சிகிச்சைக்கென ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். சாரதி காயமடைந்த நிலையில் வாகனத்தில் பயணித்த ஏனைய 4 பேரும் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். 15 வயதுக்கும் 18 வயதுக்கும் இடைப்பட்ட 3 இளம் பெண்களும் ஒரு இளைஞனும் காயமடையவில்லை. இருப்பினும் இந்த விபத்தால் பெரும் சொத்து சேதம் ஏற்பட்டது. விலை உயர்ந்த ஸ்போர்ட்ஸ் கார் பலத்த சேதம் அடைந்ததோடு பல மீட்டர்கள் உடைந்த வேலியும் நாசமானது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஆர்கவ் கண்டோனல் போலீசார் மேற்கொள்கின்றனர். 20 வயது ஓட்டுநரிடம் ஓட்டுநர் உரிமம் கூட இல்லை என்பது விரைவில் தெரிய வந்தது. கூடுதலாக போஷ் அவரது சொந்த கார் அல்ல. அவர் அனுமதியின்றி ஒரு குடும்ப உறுப்பினரிடமிருந்து வாகனத்தை திருடினார் என்பதும் விசாரணையில் அம்பலமானது. அரசு வழக்கறிஞர் அலுவலகம் குற்றவியல் விசாரணையை தொடங்கியது. உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டுதல், சாலை போக்குவரத்தை ஆபத்தில் ஆழ்த்துதல், அடித்து நொறுக்குதல் மற்றும் வாகன திருட்டு உள்ளிட்ட பல சட்ட மீறல்களுக்கு அந்த இளைஞன் இப்போது குற்றவாளியாக கருதப்படுகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய மற்றும் மிக முக்கியமான சூரிச் விமான நிலையத்தில் இனி பிரெஞ்சு மொழி பேசப்படுவதில்லை என்ற அறிவிப்பு ஒன்று வெளியானது. அறிவிப்புகளை குறைந்தபட்சமாக வைத்திருக்கும் புதிய கருத்தின் காரணமாக சூரிச் விமான நிலையம் இப்போது ஜெர்மன் மற்றும் ஆங்கிலத்தை மாத்திரமே பயன்படுத்துகிறது. நாங்கள் ஒரு சர்வதேச போக்கை பின்பற்றுகிறோம் என்று சூரிச் விமான நிலையத்தின் செய்தி தொடர்பாளர் லிவியா கலவோடி திங்களன்று கீஸ்டோன் SDA-விடம் கூறினார். பயணிகளின் தளர்வு மற்றும் வசதியில் கவனம் செலுத்துவதற்காக மற்ற விமான நிலையங்களும் அறிவிப்புகளை குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பயனர் தரவுகளின் பகுப்பாய்வு மூலம் சுவிஸ் தேசிய மொழியான பிரெஞ்சு மொழியை தவிர்ப்பதற்கான முடிவு எடுக்கப்பட்டது என்று லிபியா கலவோடி கூறினார். 5 ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் வலைத்தள பயன்பாட்டு தரவை பார்த்தபோது பிரெஞ்சு பதிப்பை 1% பயனர்கள் மாத்திரமே கிளிக் செய்ததை கண்டறிந்தனர். இருப்பினும் புதிய தொழில்நுட்பங்களுக்கு நன்றி பிரெஞ்சு மொழி பேசுபவர்கள் முற்றிலும் பின்தங்கி இருக்கவில்லை. கிட்டத்தட்ட ஒவ்வொரு இணைய உலாவியும் உள்ளமைக்கப்பட்ட மொழிபெயர்ப்பாளர்களை வழங்குகிறது. அதாவது ஆங்கிலம் மற்றும் ஜெர்மன் மொழிகளில் கிடைக்கும் இந்த வலைத்தளத்தை ஒரே கிளிக்கில் வேறு எந்த மொழியிலும் மொழிபெயர்க்கலாம் எனவும் கூறப்படுகிறது.
வெள்ளிக்கிழமை மாலை சூரிச் மாகாணத்தில் உள்ள சூரிச் கண்டோன் எம்ப்ராஜ் ரோஸ்பாஸ் ரயில் நிலையத்தில் உள்ள கியோஸ்க் திருடப்பட்டது. அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் விற்பனையாளரை கத்தியால் குத்தும் ஆயுதத்தை காட்டி மிரட்டி பல நூறு பிராங்குகளோடு தப்பிச் சென்றார். குற்றம் அல்லது குற்றவாளி பற்றிய தகவல்களை வழங்கக்கூடிய சாட்சிகளை போலீசார் இப்போது தேடுகின்றனர். மாலை 6:45 அளவில் ஒரு நபர் கியோஸ்கிற்குள் நுழைந்து கத்தியால் குத்தும் ஆயுதத்தை எடுத்தபோது இந்த சம்பவம் நேர்ந்தது. 38 வயதான விற்பனையாளரை மிரட்டி பணம் கேட்டுள்ளார். பணத்தை பெற்றுக்கொண்ட அவர் கியோஸ்கை விட்டுவிட்டு தெரியாத திசையில் தப்பிச் சென்றார். சூரிச் கண்டோனல் போலீசும் புலாஹ் நகர காவல்துறையும் உடனடியாக தேடுதல் வேட்டை ஆரம்பித்தனர். ஆனால் இதுவரை குற்றவாளியை பிடிக்க முடியவில்லை. அடையாளம் தெரியாத நபரை அடையாளம் காண்பதற்கு போலீசார் தற்போது பொதுமக்களின் தகவலை நம்பியுள்ளனர். குற்றவாளி ஒரு மெலிந்த உயரமான மனிதராக விவரிக்கப்படுகிறார். 175 முதல் 185 சென்டிமீட்டர் உயரம் வரை இருந்தார். தாக்குதலின் போது அவர் கருமையான ஆடைகளை அணிந்திருந்தார் எனவும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. சூரிச் தடயவியல் நிறுவனத்தைச் சேர்ந்த வல்லுநர்கள் குற்றவாளியை பற்றிய கூடுதல் தகவல்களை பெறுவதற்கென குற்றம் நடந்த இடத்தில் தடயங்களை பாதுகாத்தனர். குற்ற சம்பவத்துக்கு முன்னரோ அல்லது பின்னரோ சந்தேகத்துக்கிடமான வகையில் ஏதேனும் ஒன்றை கண்டால் உடனடியாக முன்வருமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். குறிப்பாக அந்த நபரை பார்த்த சாட்சிகள் அல்லது எம்புராஜ் ரோஸ்பாஸ் ரயில் நிலையம் அருகே சந்தேகத்துக்கிடமான நபர்களை கவனித்தவர்கள் முக்கியமான தகவல்களை வழங்க முடியும். தகவலை வழங்கக்கூடிய எவரும் சூரிச் கண்டோனல் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டினருக்கு சிறப்பு வரி அறிமுகப்படுத்துவது குறித்து மீண்டும் விவாதம் இடம்பெறுகிறது. சுவிஸ் மக்கள் கட்சி ஏற்கனவே 2023 குடியேற்ற வரி என்று அழைக்கப்படும் யோசனையும் முன்மொழிந்தது. சுவிட்சர்லாந்துக்கு செல்லும் மக்கள் நாட்டின் உட்கட்டமைப்பை பயன்படுத்துவதற்கு வரி செலுத்த வேண்டும். இருந்தாலும் இந்த திட்டம் அரசியல் வெற்றியை பெறவில்லை. இப்போது சுதந்திர ஜனநாயக கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இதுபோன்ற ஒரு கருத்தை கொண்டு வருகின்றனர். அவர்களின் முன்மொழிவு சுவிட்சர்லாந்தில் புதிதாக வருபவர்கள் 11 வருட காலத்துக்கு தங்கள் வருமானத்தின் 3% வரியாக செலுத்த வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறது. ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி இந்த வரி ஆண்டுக்கு 1 பில்லியன் பிராங்குகள் வரை கொண்டு வரலாம். சேகரிக்கப்படும் நிதியானது சுவிஸ் மக்களின் மீதான நிதி சுமையை குறைக்க முதன்மையாக பயன்படுத்தப்படும். குறிப்பாக சுகாதார காப்பீட்டு பிரீமியத்தை குறைக்க பணத்தின் ஒரு பகுதியை பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த யோசனை சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே இருக்கும் மாதிரியை அடிப்படையாக கொண்டது. ராணுவ சேவை செய்யாத சுவிஸ் ஆண்கள் இந்த வரி செலுத்த வேண்டும். புதிய குடிவரவு வரியின் கருத்து இந்த கொள்கையை அடிப்படையாக கொண்டது. அத்துடன் சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை 9.5 மில்லியனை எட்டும் போது அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இந்த முன்மொழிவு ஏற்கனவே விவாதத்தை தூண்டியுள்ளது. அத்தகைய வரி வெளிநாட்டினருக்கு எதிராக பாகுபாடு காட்டலாம். அத்துடன் அதிக தகுதி வாய்ந்த நிபுணர்களுக்கு வேலை செய்வதற்கும் வாழ்வதற்கும் ஒரு இடமாக சுவிட்சர்லாந்தின் கவர்ச்சியை குறைக்கலாம் என்று விமர்சகர்கள் வாதிடுகின்றனர். மறுபுறம் ஆதரவாளர்கள் உட்கட்டமைப்பு மற்றும் சமூக அமைப்புகளின் உயரும் செலவுகளை ஈடு செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக லெவியை பார்க்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பான அரசியல் விவாதம் வரும் மாதங்களில் தொடரும். இந்த பிரேரணை நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.